ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் அத்தியாயம் ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஏழு ஸ்லோகம் ஏழு. த்ரைசங்கவோ ஹரிச்சந்திரோ விஸ்வாமித்ர வசிஷ்டயோக யன்னிமித்தம் அபூத் யுத்தம் பக்ஷினோர் பகுவார்ஷிகம். Word by word meaning. த்ரைசங்கவ திரிசங்குவின் மகன், ஹரிச்சந்திர ஹரிச்சந்திரன் என்ற விஸ்வாமித்ர வசிஷ்டயோ விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் இடையில், யத் நிமித்தம் ஹரிச்சந்திரனின் பொருட்டு, அபூத் நிகழ்ந்தது, யுத்தம் பெரும் போர், பக்ஷினோ அவ்விருவரும் பறவைகளாக உருமாற்றப்பட்டனர், பகுவார்ஷிகம் பல வருஷங்களாக. டிரான்ஸ்லேஷன். திரிசங்குவின் மகன் ஹரிச்சந்திரன். அவர் பொருட்டு விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் கலகம் உண்டாகி இருவரும் பறவை உருவம் கொண்டு பல வருஷங்கள் யுத்தம் செய்தனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். விஸ்வாமித்திரரும் வசிஷ்டரும் எப்போதும் பகையுணர்வு கொண்டவர்களாகவே இருந்தார்கள். ஒரு சத்திரியராக இருந்த விஸ்வாமித்திரர் கடும் தவங்களை இயற்றி ஒரு பிராமணராக மாற விரும்பினார். ஆனால் வசிஷ்டர் அவரை ஒரு பிராமணராக ஏற்க சம்மதிக்கவில்லை. இவ்வாறாக அந்த இருவருக்கும் இடையே எப்போதுமே கருத்து வேறுபாடு இருந்து வந்தது. ஆனாலும் பிறகு மன்னிக்கும் குணம் விஸ்வாமித்திரருக்கு இருப்பதைக் கண்ட வசிஷ்டர் அவரை ஒரு பிராமணராக ஏற்றுக்கொண்டார். ஒரு சமயம் ஹரிச்சந்திரன் ஒரு யாகத்தை செய்தார். இந்த யாகத்திற்கு விஸ்வாமித்திரர் புரோகிதராக இருந்தார். ஆனால் ஹரிச்சந்திரனிடம் கோபம் கொண்ட விஸ்வாமித்திரர் தட்சிணை என்ற என்ற பெயரில் அவரது உடைமைகளையெல்லாம் பறித்து கொண்டார். ஆனால் வசிஷ்டர் இதை விரும்பவில்லை. எனவே வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் இடையில் ஒரு யுத்தம் உருவெடுத்தது. அந்த சண்டை தீவிரமடைந்ததும் அவர்கள் ஒருவரையொருவர் சபித்து கொண்டார்கள். நீ ஒரு பறவையாக மாறக்கடவாய் என்று ஒருவர் சபிக்க, மற்றவரும் நீயும் ஒரு பறவையாக மாறக்கடவாய் என்று சபித்தார். இவ்வாறு பறவைகளாக மாறிய இருவரும் ஹரிச்சந்திரன் பொருட்டு பல வருஷங்களாக தொடர்ந்து யுத்தம் செய்தார்கள். மிகச்சிறந்த அஷ்டாங்க யோகியான சபரி முனிவர் புலன் இன்பத்திற்கு அடிமையானதையும் வசிஷ்டரையும் விஸ்வாமித்திரரையும் போன்ற மாமுனிவர்கள் பறவைகளானதையும் நம்மால் காண முடிகிறது.
இதற்குத்தான் பௌதீக உலகம் என்று பெயர். ஆப்ரம்மா புவனா லோகா புனர் ஆவர்த்தினோ அர்ஜுனா. இந்த ஜட உலகத்தில், பௌதீக உலகத்தில் அல்லது பிரபஞ்சத்தில் ஒருவர் பௌதீக குணங்களில் எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும் அவர் பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய், ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி ஆகியவற்றினால் விளையும் துன்பங்களை அனுபவித்தே ஆக வேண்டும். எனவே இந்த ஜட உலகம் துன்பம் நிறைந்தது. துக்க ஆலயம் அசாஸ்வதம் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். இங்கு ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து நிறைந்திருக்கிறது. பதம் பதம் யத் விபதாம் என்று பாகவதம் கூறுகிறது. எனவே ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவதாலேயே மனிதன் இந்த உலகிலிருந்து வெளியேறுவதற்குரிய வாய்ப்பை இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் அளிப்பதால் இது மனித குலத்திற்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஏழு மாந்தாதா மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.